வணக்கம் நேயர்களே, இது சானல் ஜி. இன்றைய நிகழ்ச்சியில் நலம் தரும் திருத்தலம், திருத்தல பயண குறிப்புகள். படைப்பு விசு அய்யர்.
நலம் தரும் திருத்தலம். சார், எப்படி இருக்கீங்க என்று முன்பெல்லாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது கேட்டுக்கொள்வதும் பிறர் நலனில் அக்கறை கொள்வதும் வழக்கமாக இருந்தது. இப்போதெல்லாம் என்ன சார், சர்க்கரை எவ்வளவு இருக்கு என்று கேட்டுக்கொள்ளும் நிலையில் சர்க்கரை வியாதி வெகு வேகமாக பரவி வருகிறது. முன்பெல்லாம் பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசிகள் பெறுவது ஒரு பழக்கமாக இருந்தது. அன்றைய பெரியவர்கள் தீர்க்காயுசுமான் பவ என்றும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று ஆசி தருவார்கள். இப்போது யாரும் வயதில் சிறியவர்கள் யாரும் அப்படி விழுவதும் இல்லை. அந்த நிலைக்கு பெரியவர்களின் ஒழுக்கமும் குறைந்து விட்டது. தப்பி தவறி காலில் விழும் சிலரை கூட அந்த பெரியவர்கள் நிறைய சம்பாதித்து பெரிய பதவிக்கு வர வேண்டும் என ஆசி தருகிறார்கள். அவர்களுக்கு ஆரோக்கியத்தை விட பணம் தான் முக்கியமாக போய்விட்டது. இந்த சர்க்கரை வியாதி வயது வித்தியாசம் இல்லாமல் பலரையும் சுண்டி இழுப்பதற்கு காரணம் உடல் உழைப்பு இல்லை என்பதால்தான் மருத்துவர்களும் நடை பயிற்சி, யோக பயிற்சி என சொல்கிறார்கள். சோறு சாப்பிடுவதாலோ சப்பாத்தி சாப்பிடுவதாலோ ஒரு மாற்றமும் ஏற்படப்போவதில்லை என்று தெரிந்தும், ஒருவருக்கு தரும் மாத்திரை அல்லது மருத்துவ முறை இதற்கு தீர்வு இல்லை என தெரிந்தும் மருத்துவர்கள் மாத்திரை தருகிறார்கள். நோயாளிகள் கேட்க மாட்டார்கள் என்று தெரிந்தும் இனிப்பு சேர்க்காதீர்கள் என்று ஆலோசனை சொல்லி அனுப்புகிறார்கள். காசு கொடுத்து இத்தனை மாத்திரை சாப்பிடுவது பெருமை என நினைத்து கொண்டு நோயுடன் அதன் பக்க விளைவுகளையும் விலைக்கு வாங்கி விடுகிறார்கள். இந்த சர்க்கரை நோயாளிகள் தாங்க முடியாத நிலை வரும் போது தான் இந்த பணத்தால் எதுவும் முடியாது, பணம் இருந்தால் போதுமா, அதை அனுபவிக்க சௌபாக்கியம் வேண்டாமா என்று யோசிக்கத் தொடங்கி நிற்கிறார்கள். மருத்துவ ஜோதிட ரீதியாக யாருக்கு எப்போ சர்க்கரை வியாதி வரும் என சொல்ல முடியும் என்றாலும், இந்த வாரம் சர்க்கரை வியாதிக்கு சில குறிப்புகளையும் வழிபாட்டு தலங்களையும் பரிந்துரை செய்கிறோம். சரிபார்த்து கொள்ளவும். சர்க்கரை நோய்க்கு தீர்வு குருபகவான் தான் என்றால் வியப்பாக இருக்கும். தேவ குருவை குறிக்கும் வண்ணம் மஞ்சள். அதனால் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மருத்துவர்கள் தரும் மருந்துகள் மற்றும் ஆலோசனைகளுடன் மஞ்சள் நிறத்தை அதிகம் பயன்படுத்தி வந்தால் சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்கும்.
மஞ்சள் நிறத்தை உணவிலும் உடையிலும் தன்னை சுற்றி உள்ள பகுதியிலும் இருக்கும்படி பயன்படுத்தி கொள்ளலாம். மஞ்சள் துண்டை போட்டு கொள்ளலாம். மஞ்சள் நிறத்தில் உள்ள ஆவாரம்பூ தேநீர் டீ சாப்பிடலாம். இரவில் பால் குடிக்கும் போது துளி மஞ்சள் தூள் போட்டு சாப்பிடலாம். ஆம்லா ஜூஸ் உடன் மஞ்சள் தூள் கலந்து குடிக்கலாம். இந்த சோதிட ஆலோசனையுடன் தேக பயிற்சி, யோக பயிற்சி என மருத்துவர் ஆலோசனைப்படி செய்யலாம். இதெல்லாம் சரி, உடலும் மனமும் செல்வ வளமும் நிறைந்து இருக்க, நிலைத்து நிற்க வழிபாடு செய்ய வேண்டாமா? அதற்கு தான் இந்த வாரம் இந்த திருத்தலத்தை பரிந்துரை செய்கிறேன். சர்வதோஷ நிவர்த்தி தரும் தலம் என்று போற்றப்படும் திருத்தலம் திருவாரூர். இந்த திருத்தலத்தில் நிறைய சன்னதிகள் உள்ளன. அதை ஒவ்வொன்றாக சொல்ல ஒரு வார பதிவு போதாது. அவ்வளவு விஷயங்கள் உள்ள கோவில் இந்த திருவாரூர் திருக்கோயில். ஆழித்தேர் இந்த கோவிலின் சிறப்பு. இது ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர் என்றால் கற்பனை செய்து தான் பாருங்களேன். சுமார் நூற்று இருபது அடி உயரம் உள்ள நீண்டு நெடிது நிற்கும் ராஜகோபுரம், சுயம்பு மூர்த்தியாக விளங்கும் தியாகராஜர், எண்பது விமானங்கள், பன்னிரண்டு மதில்கள், பதிமூன்று மண்டபங்கள், பதினைந்து தீர்த்தங்கள், மூன்று நந்தவனம், மூன்று பெரிய பிரகாரம், முன்னூற்று அறுபத்தைந்து லிங்கங்கள், எண்பத்தாறு விநாயகர் சிலைகள், ஆயிரம் கல் தூண், மரகதலிங்கம், ஐம்பத்தொன்று சக்தி பீடத்தில் ஒன்று, சுமார் முப்பத்து மூன்று ஏக்கர் பரப்பளவு கொண்ட திருக்கோயில் என பெருமைகளை சொல்லிக் கொண்டே போகலாம். தண்ணீரில் விளக்கேற்றிய பெருமை, சிவபெருமான் தெரு வீதிகளில் நடந்து சென்ற அற்புதம், திருவடி பதிந்த திருத்தலம், மிகப்பெரிய கமலாலய திருக்குளம், பிறக்க முக்தி தரும் திருத்தலம், சுந்தரர் தங்கம் பெற்ற இடம், இறைவன் முன்னூற்று அறுபத்து நான்கு திருவிளையாடல் நிகழ்த்திய தலம், சிவபாதம் அமைந்த இடம், அஷ்டதுர்கை, முருகன் தலையை தடவி கொடுத்தபடி அம்பாள், வீணை இல்லாத சரஸ்வதி, மற்ற திருக்கோவிலில் உள்ளது போல அமர்ந்த கோலத்தில் இல்லாமல் நின்ற கோலத்தில் நந்தி என. இந்த கோவில் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடல் பெற்ற திருத்தலம், நித்திய பிரதோஷம் நடைபெறும் கோவில் என பெருமைகளை சொல்ல ஒரு தொடரே எழுதலாம். எடுத்துக்கொண்ட சிந்தனைக்கு ஏற்ப சர்க்கரை வியாதியால் சிரமப்படுபவர்கள், பெற்றோர்களுக்கு சர்க்கரை நோய் இருந்தது எனக்கும் வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் என அனைவரும் இந்த திருத்தல வழிபாடு செய்ய வேண்டும். சோதிடத்தில் ஆறாம் பாவகத்தை ருணரோக சத்ருஸ்தானத்தை என சொல்லுவார்கள். அதே சிந்தனையில் இங்குள்ள ருண விமோசன லிங்க தேவரை ஞாயிறு திங்கள் கிழமைகளில் முறையாக வழிபாடு செய்ய நோய் கட்டுப்பாட்டில் வருவதுடன் நல்ல குணமும் கிடைக்கும் என்பதை உறுதியாக சொல்லலாம். குறிப்பாக அமாவாசை தினத்தில் தொடர் வழிபாடு என சொல்வது வழக்கம். இருப்பினும் உங்கள் நம்பிக்கைக்குரிய சோதிடர் ஆலோசனைப்படி இங்கே முறையாக வழிபாடு இயற்றி நோயில் இருந்து விடுதலை பெறலாம் என உறுதியாக நம்புங்கள்.
இந்த திருக்கோவிலில் மேற்கு பகுதியில் உள்ள அனுமாரை எண்ணி மாலை சார்த்தி வழிபடத் தொலைந்த பொருட்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இன்றளவும் உள்ளது. அம்பாள் சன்னதி கமலாம்பாள் என்ற திருநாமத்துடன் கலைமகள், மலைமகள், அலைமகள் என்ற முப்பெருந்தேவியின் அம்சமாக தலையில் சந்திரனை சூடியபடி தனியாக உள்ளது. இங்குள்ள நவக்கிரங்கள் ஒரே வரிசையில் தியாகராஜர் அருளை பெற வரும் பக்தர்களுக்கு நல்லனவே செய்ய காத்திருப்பது போல நின்ற கோலத்தில் இருக்கும். நவக்கிரக தோஷம் எழளவும் வராது என்பதால் தான் இந்த திருத்தலத்தை சர்வ தோஷ நிவாரண ஸ்தலம் என்று சொல்கிறார்கள். நவக்கிரக சன்னதியில் விநாயகர் அமர்ந்து அருள் பாலிப்பதால் திருநள்ளாறு சென்றாலும் திருவாரூர் செல்ல வேண்டும் என்ற சொல்லடை இன்றளவும் உள்ளது. இந்த கோவிலின் நந்தவன அழகு ரம்மியமான சூழலுக்கு நம்மை அழைத்து செல்லும். இந்த கோவிலை முறையாக வழிபட்டு சுற்றி பார்க்க ஒரு நாள் ஆகும். அத்தனை பெருமைகளை கொண்ட இந்த திருக்கோவில் தினமும் காலை ஐந்து மணி முதல் திறந்து இருக்கும். இந்த திருக்கோவிலை மனதால் எண்ணி அன்பர்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் இங்கு வந்து தியாகராஜனை வழிபட்டு வாழ்வில் எல்லா நலனும் பெற வேண்டுகிறோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். விசு அய்யர்.
உங்கள் சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. உங்கள் கருத்துக்களை எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com.